இந்த பையன் எப்படிப்பா? நல்ல பையன்ப்பா, நல்ல வேலை பார்க்குறாப்புல, நல்லா சம்பாதிக்கிறாப்புல அப்படின்னு முதல்ல முதல்ல ஒருத்தர்ட்ட போய் விசாரிப்பார்.
சரி,
அப்படித்தானே? ஏன்னா பிள்ளைய கட்டி கொடுக்க போறோம்ல.
மாப்பிள்ளை விசாரிக்க வேண்டியது அவசியம் தானே.
சரி, மறுபடியும்
பிள்ளை வாழ போற இடம் அப்படின்றத விசாரிக்கிறது எல்லா தகப்பருக்கும் உண்டான விஷயம் தானே.
சரி, ஒரு ஆள் மட்டும் கேட்டுட்டு விட்டுருவாங்க. அப்படியே ஒரு ஆளை பேச்ச மட்டும் கேட்ட கேட்க கேட்க முடியுமா?
முடியாது இல்ல, கேட்க முடியாது இல்லையா?
அப்ப இன்னொரு ஆள்கிட்ட போய் கேட்கிறாரு, எப்படி இந்த மாதிரி என் பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன், போய் மாப்பிள்ளை வேற முருகன், எதுவும் தண்ணி இன்னி அந்த மாதிரி பழக்க பொம்பளை பிள்ளை எதுவும் கேட்கிறது நல்லதுதானம்மா.
என்னது? ம், கேட்கறது நல்லதானே சாமி,
அப்ப கேட்கும்போது அந்த மாதிரி எந்த பழக்கமும் இல்லப்பா அப்படின்னு சொல்லி விசாரிக்கணும் அப்படிங்கிறது.
நல்ல பையன். சரி
அப்ப எந்த பழக்கமும் இல்லாதனால அவங்களை கொண்டு வள்ளிக்கு முருகனுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு.
சரி.
அப்படித்தானே கொண்டு திருமணம் முடிச்சு வைப்பாங்க. இதுக்கு முன்னாடி நான் உங்களை சந்திச்சிருக்கேனா?
ம், இல்ல சுவாமி, கிடையாது.
நீங்க என்னை சந்திச்சிருக்கீங்களா? இப்ப நான் முத முதல்ல உங்களை நான் பார்க்க வர்றேன், அப்படித்தானே வந்திருக்கேன்.
கண்டிப்பா. ஆமா
இது வந்து நிஜம், முதல்ல சொன்னது கதை.
ஆமா.
இப்ப உனக்கு கல்யாணம், உனக்கு என்ன கல்யாணம் வச்சுக்க,
எனக்கா? என்ன
இல்ல உனக்கு என்ன கல்யாணம், நம்ம கல்யாணம், நான் பிரம்மச்சரியம் கூட போய் கல்யாணம் முடிச்சிடும்.
நீங்க மகரிஷி சுவாமி, உங்களுக்கு அந்த ஆசையெல்லாம் கிடையாது.
அந்த அந்த மாதிரி இடத்துல இப்ப நான் ஒன்னே நான் பார்க்க வர்றேன்னு வச்சுக்க, ஏதாவது நாரதர் மகரிஷி போனாலே ஒரு நல்ல கரை தானே போவாரு.
சரி, ஆமா கண்டிப்பா
அப்ப உன்னை பார்க்க வந்திருக்கேன்னா ஏதோ நல்லது நடக்க போகுது.
நல்லது நடக்க போகுதுன்னு தானே அர்த்தம்.
ஆனா இதுக்கு முன்னாடி அவனை பார்த்திருக்கனா?
கிடையாது, பார்த்தது இல்லையே.
பார்த்தது இல்லை இல்ல. அப்ப நான் மேலோகத்திலேருந்து வரும் பொழுது முதல்ல ஒருத்தர்கிட்ட விசாரிக்கிறேன், எப்ப அந்த வள்ளின்னு சொல்லி பேசிக்கிறாங்களே அவ எப்படின்னு தான் நான் கேட்டேன்.
என்னன்னு கேட்டீங்களா?
கேட்டேன்.
சரி, நல்ல விதமான சொல்லி என்ன சொன்னாங்க?
அவர் சொன்னாங்க, நம்பிராஜ மகன் அவ்வளவுதான் எனக்கு தெரியுண்டாரு.
நீங்க கேட்ட ஆள் சரியில்லை போல.
அப்ப அவர் கண்டது என்ன?
என்னது?
அவர் கண்டது என்ன?
நம்பிராஜனுடைய மகளாகப்பட்ட.
அப்ப அவர் கண்ட மாதிரி சொல்லிட்டாரு.
சரி,
அடுத்து ஒரு ஆள்கிட்ட தான் கேட்கிறேன் அப்படின்னு இன்னொரு ஆள்கிட்ட போய் கேட்கிறேன்.
என்னன்னு கேட்டீங்க?
அவன் எப்பா வள்ளின்னு சொல்றாளே, அவளுக்கு தெரியுமாப்பா அந்த பெண்ணை பத்தி ஏதாவது தெரியுமாப்பா அப்படின்னு. அப்புறம் இன்னொரு ஆள்கிட்ட கேட்கிறது, ரெண்டாவது ஆளு. இவர் என்ன முதல்ல கேட்டவர் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
அவர் கண்டது என்ன?
நம்பியினுடைய மகளாகப்பட்டதுன்னு சொன்னாரு.
அவர் கண்ட மாதிரி சொல்லிட்டாரு.
ஆமா, கண்ட மாதிரி சொல்லிட்டாரு.
அவர் கண்ட மாதிரி சொல்லிட்டார்ல. அப்ப இன்னொரு ஆள்கிட்ட போய் கேட்கிறேன், அவர் என்ன சொல்றாரு?
என்ன சொன்னாரு?
நம்பிராஜனுடைய வழக்கு உள்ளப்பா அப்படிங்கிறார். அப்ப இவர் கண்ட மாதிரி சொல்றாரு.
சரி,
அப்ப முதல்ல கண்டவர் என்ன சொன்னாரு?
நம்பிராஜனுடைய மகள்னு சொன்னாரு.
அப்ப இவர் எப்படி சொன்னாரு?
நம்பிராஜனுடைய வளர்ப்பு மகள்னு சொன்னாரு.
அப்ப அவர் கண்ட மாதிரி சொல்லிட்டாரு, இவர் கண்ட மாதிரி சொல்லிட்டாரு.
சரி,
அதனாலதான் அப்புறம் மறுபடியும் நான் உன்னை சந்திக்க வந்துட்டேன். உன்னை பத்தி கேள அதான் கண்ட கண்ட மாதிரி ரெண்டு பேர்ட்ட கேட்டு பார்த்தேன், அவங்க கண்ட கண்ட மாதிரி சொன்னாங்க, அதான் கண்ட கண்ட மாதிரி கேள்விப்பட்டேன்னு சொன்ன. இதுல தவறு இருக்கா?
எனக்கு என்ன ஆள் அங்கிருந்தே கூட்டிட்டு வந்திருக்கீங்களா?
இது இது வந்து தானா சேர்ந்த கூட்டம், தானா சேர்ந்த கூட்டம்.
தானா சேர்ந்து கூட்டம் எங்கேயும் கேள்விப்பட்ட மாதிரியே இருக்குது.
நம்ம எப்பவுமே
பேசுங்க. அது அருமையான ஒரு விளக்கம். ஏன்னா ஒவ்வொரு நாரத மகர்ஷி வந்தாங்கன்னா ஒரு விதமான ஒரு வாழ்த்தை கொடுத்துட்டு அதுக்கான வாழ்த்துக்கான அர்த்தத்தை சொல்லுவாங்க. ஆக இப்படி எந்த ஒரு மகரிஷியுமே இப்படி ஒரு விஷயத்த சொல்லி நான் கேள்விப்பட்டதே இல்லை சாமி. ஒரு பெண்ணை பார்த்து அருமையான ஒரு வாழ்த்து கொடுத்தீங்க. இருக்கட்டும்,
அப்படிதான் இருக்கு நம்மளுடைய பேச்சோட பாணி. யார் பேசுற மாதிரி இருக்காது, இருக்காது.
இருக்காது, தனி பாணியா தான் இருக்கும், இருக்கட்டும்.
ஆமா,
ஆக ஒரு பெண்ணிடத்துல எந்த விதத்துல பேசணும் அப்படின்றது அருமையான ஒரு பேச்சு.
ஏன்னா வந்த உடனேயே அது இது அப்படி இப்படின்னு பேசுறதை தவிர்த்து ஒரு பெண்ணிடத்துல எந்த விதத்துல பேசணும் அப்படின்னு அருமையான ஒரு பேச்சு. ஏன்னா பெண்ணுக்குள்ளதானே அடக்கம்,
என்ன நடக்கும்? பெண்கள்
வையகமே பெண்ணுக்குள்ளதாங்க அடக்கம்.
ஆவதும் பெண்ணால மனுஷன் அழிவதும் பெண்ணாலதான்.
ஆஹ் தெரியுதுல, ஆவது முன்னால் அழிவது முன்னால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஒரு பெண்ணாகப்பட்டவள் நினைச்சா அப்படின்னா அவளால ஆக்கவும் முடியும். அதே சமயம் ஒரு பெண்ணாகப்பட்டவள் நினைச்சா அப்படின்னா அவளால அழிக்கவும் முடியும். அது அப்பேற்பட்ட தன்மை உடையது இந்த பெண்ணுக்குரிய தன்மை. ஆக ஒரு மகரிஷியாகப்பட்ட நீங்க என்ன சாதாரணமான ஆளா? ஒவ்வொரு இடங்களுக்கும் போய் ஒவ்வொரு இடத்துலயும் வம்பு சண்டையை இழுத்துக்கிட்டு வந்து யாருடா கிடைப்பா அப்படின்ற மாதிரி வம்பு சண்டைகளை இழுத்துக்கிட்டு வந்து தவறாத எடுத்துக்கிற கூடாது. நான் ஒரு கழகம் நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கழகம் பிறந்தா தான் நியாயம் பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மூத்தோர் சொல்வாக்கு முதலி காய் முன்னேறுவதற்கு பின்னே இணைக்கும் தெரியுமா?
சரி சொல்லுங்க.
கால் வைத்தா கலகம்.
சரி,
நீ நினைக்கிற கலகம் இல்ல, நான் பண்றதெல்லாம் நற்கழகம், சொற்கழகம், பொற்கழகம். கழகம் மறந்தாதான் என்னன்னு ஒண்ணு பிறக்கும் தெரியுமா? நியாயம்னு ஒண்ணு பிறக்கும். அப்படி கழகங்கிறது பிறக்கணும்னு வச்சுக்க. நீங்க பாக்குற கழகம்னா எப்படி தெரியுமா?
எப்படி சாமி?
நீங்க பாக்குறதெல்லாம் அருவாள்ல கடப்பாரை எடுத்து வெட்டிக்கிட்டு,
ஆமா சாமி, பூலோகத்துல அந்த விஷயம் தானே நடக்கும்.
நம்ம போறதெல்லாம் அறிவாள் சண்டை.
உம்
ஏன் தெரியுமா? அப்புறம் எத்தனையோ பெண்களை சந்தித்திருக்கின்றேன். என் கணக்கே ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை,
சந்திச்சிருக்கீங்களா?
சாவித்திரி, நிறைய பேர் சந்திச்சிருக்கேன்.
சந்திச்சிருக்கீங்களா? சரி
நான் போன பெண்களுக்கெல்லாம் சிறப்பு சேர்க்காம ஒரு பெண்ணுக்கு யாருக்காவது சிறப்பு சேர்க்கணும் உன்னால பேச முடியுமா?
சாமி, ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க.
நல்லா சரி சொல்லுங்க.
என்ன விஷயம் தெரியுமா? நீங்க அத்தனை பெண்கள் இடத்துல போயிருந்தாலும் அத்தனை பெண்கள் இடத்துல இல்லாத ஒரு மதிப்பு மரியாதை என்னிடத்துல இருக்கும். ஏன் தெரியுங்களா? இந்த உலகத்திலேயே ரொம்ப பணிவான பெண்ணுனா என்னையத்தான் சொல்லுவாங்க. நான் ரொம்ப பணிவான பெண்ணு, ரொம்ப உங்களை மாதிரி முனிவர்கள் எல்லாம் பார்த்தா ரொம்ப பணிவாக பேசுவேன் சாமி, ரொம்ப மரியாதை கொடுப்பேன்.
இல்ல எனக்கு எல்லாருமே நீங்க மட்டும் இல்ல, நாரத மகரிஷி வந்தாலே ஏழு பதினான்கு லோகத்தில் முப்பது முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாயிரம் ரிஷிமார்கள், ஏன் இந்திர சபையில கூட்டமே நடந்துகிட்டு இருக்கா. நாரத நான் போனா எந்திரிச்சு நிற்கும். அப்பேற்பட்ட கூட்டம், அப்பேற்பட்ட மரியாதை இருக்கு. யமபட்டம் நீ போக முடியுமா? யமபட்டம் போய் நீ திரும்ப முடியுமா? யமபட்டம் வரைக்கும் நான் போவேன். அப்ப அப்பேற்பட்ட சிறப்பு நிறைய இருக்கிறது.
ம்
ஏன் இவ்வளவு ஏன் நான் சேர்க்க பெருமை சேர்க்காத பெண்கள் யாராவது இருக்காங்களா? இங்க பாருங்க, சாவித்திரி இறக்க போறா. சாவித்திரிங்க சத்தியவான் இறக்க போறாரு.
சரி,
சத்தியவான் இறக்க போறது எனக்கு தெரியும். சத்தியவான் இறக்க வேணுங்கிறது விதிதான். ஆனா யாரை திருமணம் முடிச்சு வச்சேன்? சாவித்திரியை திருமணம் முடிச்சு வச்சேன். திருமணம் முடிச்சு வைத்து சத்தியவானுடைய உயிரை யமபட்டணம் சென்று உயிரை மட்டுமல்ல, தன் இழந்த சொத்து பத்தும் தன்னுடைய மாமனார் மாமியாருடைய கண் பார்வையை மீட்டு வந்தா, தன்னுடைய உயிரை கணவனுடைய உயிரை மீட்டு வந்தா, பிள்ளை வரம் வாங்கி வந்தா.
அப்பேற்பட்ட சிறப்பு காரணம் யாரு? இந்த நாரத மகரிஷானா? லீலாவதி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சொல்லுங்க.
யாரு தெரியுமா? இரணிய முண்டாட்டி.
சரி.
இரணியங்கிறவன் அரக்கன்.
ம்.
அவன் என்ன செய்யறான் தெரியுமா? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய தேவர்கள் ஆட்சி எல்லாரையும் தன்னுடைய கட்டுப்பாடுகளை வச்சு நான் சொல்ற தானே நீங்க கேட்கணும், நான் நின்னுனா நான் நின்னு நான் நிக்கிறேன், நான் உட்காருனா உட்காரணும் அப்படின்னா அப்பேற்பட்டவனுடைய ஆணவத்தை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்கான யாருனாலையும் முடியல. என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன செஞ்சீங்க?
இங்க பாருங்க, ஒரு கற்பிணியாகப்பட்டவள் எத்தனை பத்து மாசம் தான் குழந்தையை சுமக்க முடியும்.
ஆமா சுவாமி.
அவ எத்தனை மாசம் தெரியுமா குழந்தை, எத்தனை வருஷம் தெரியுமா குழந்தைய சுமந்தா?
ம்.
ஆயிரம் வருஷம் உடைய குழந்தைய சுமந்தா. அதான் லீலாவதி இரணிய முண்டாட்டி ஆயிரம் வருடம். போறேன் தொப்புல அருகாமையில ஓம் நமோ நாராயண அப்படின்னு பாட்டோடைய நாமத்தை எடுத்துருந்தேன். புள்ள உறந்தேன். அவன் யாரு தெரியுமா? அவன் தான் பக்த பிரகலாதன்னு பேரு. உலகமே தேவர்கள் அனைவருமே என்ன சொல்றாங்க? இரணியாய மகன் சொல்லும் போது இவனுக்கு பிறந்த புள்ள என்ன தெரியுமா சொன்னிச்சு? இரணியாய மகன் நான் ஏன் சொல்லணும்? இரணியன்கிறது எங்க அப்பா, சாதாரண ஆளுதான். உலகத்துல இறைவன் என்றாலே ஒருவன் தான். அது மகாவிஷ்ணு தான், பரந்தாமன் தான். அவருடைய நாமத்தை தவிர வேற யார் நாமத்தையும் சொல்ல மாட்டேன்ட்டேன். எப்படி யார் நாமத்தையுமே சொல்ல மாட்டேன். அப்பதான் பாருங்க, மச்சம் குருமம் வராகம் வாமனம் நரசிம்மம் பரசுராம ராம பலராம கண்ணா கல்கீர பத்து அவதாரம். அதை எடுத்தார் பாருங்க நரசிம்ம அவதாரம். அந்த நரசிம்ம அவதாரம் எடுத்து இந்த உலகிற்கு நன்மையை எடுத்து காட்டியது யாரு? இந்த நாரத மகர்ஷி. இது மாதிரி எவ்வளவோ நாரதருடைய பெருமை பேசணும் அப்படின்னு நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். கதைக்குள்ள உங்க கதைக்குள்ள வருவோம். தொண்டை நாடு இல்லை ஓ நாடு.
ஆமா சுவாமி.
எப்படி சொன்ன தொண்டை நாடு?
இது என்ன வம்பா இருக்குது? நாடின் நாட்டினுடைய பெயரை கேட்டா தொண்டை நாடுன்னு தான் சொல்ல முடியும்.
எப்படி சொன்னு கேட்டா வாயில சொன்னு சொல்லக்கூடாது.
ம்.
நான் மூன்று மலை நாடுன்றேன். சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு.
சோழ நாடு, பாண்டிய நாடு.
இந்த சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு அப்படின்னா மூன்று நாட்டுக்கு சிறப்பு நான் சொல்லிடுவேன்.
ம்.
சேர நாடு அப்படின்னா கேரள பகுதி. வேலம் உடைத்து அப்படின்னா யானை அதிகமா இருக்கு, அதனால அதனுடைய தந்தை தந்தத்தை விற்று தன்னுடைய வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்து கொண்டார்கள். அதனால சேர நாடு வேலம் உடைத்து. சோழ நாடு சோறு உடைத்து அப்படின்னா அன்னை தாய் காவிரி வளம் கொண்டிருக்கிறார். அதனால மூன்று போகம் விவசாயம் நடந்து கொண்டிருக்கிறது. சோத்துக்கு பஞ்சமே இல்லை, அதனால சோழ வள நாடு சோறு உடைத்து. பாண்டிய நாடு முத்துடைத்து அப்படின்னா தூத்துக்குடியில முக்குளித்து அணிக அதிகமாக வணிகம் செய்த பகுதி எது அப்படின்னா பாண்டிய நாடு மதுரை பகுதி. மதுரையில கொண்டாந்து அந்த முத்துக்களை வித்ததுனால முத்துடைத்து அப்படிங்கிற ஒரு சிறப்பு வந்து பாண்டிய நாட்டுக்கு மதுரை மதிப்பு உண்டு. தொண்டை நாட்டுக்கு என்ன சிறப்பு?
என்ன சாமி இப்படி கேட்டுட்டீங்க? இத்தனை நாடுகளுக்கும் சிறப்பு இருக்கும் பொழுது எங்களுடைய நாட்டுக்கு சிறப்பு இருக்காதா? எங்களுடைய நாட்டுக்கு என்ன தெரியுமா சிறப்பு? சான்றோர்கள் உடைத்து அப்படின்னா என்ன? குறிப்பறியும் தன்மையுடையவர்கள் எங்களுடைய நாட்டில் அதிகமாகவே இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, எப்பேற்பட்ட ஆளுகள் பிறந்த நாடுகள் தெரியுமா? அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் தோற்றுவிக்கப்பட்ட நாடே எங்களுடைய நாடுதான். எப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த நாடு தெரியுமா? என்ன அப்படி சாதாரணமா கேட்டுட்டீங்களே, என்ன சிறப்பு இருக்குன்னு எல்லாத்தையும் தெரிந்தவர் தானே தாங்கள். உங்களுக்கு தெரியாதது இருக்கா?
அறுபத்தி மூன்று அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் தோற்றுவிக்கப்பட்ட நாடு.
இப்ப நாரதரை பற்றி படிக்கிறோம் படிக்கணும் அப்படின்னா அதுக்கு நாரத புராணம்னு பேரு.
சரி.
பிரம்மனை பத்தி படிக்கணும் அப்படின்னா பிரம்ம புராணம் பேரு. அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்க சிறப்பை பத்தி படிக்கணும் அப்படின்னா அதுக்கு பேர் இருக்கு.
ம்.
ஆனா சிவனுடைய அடியார்களை பத்தி படிக்கிறோம்ல, அதுக்கு என்ன புராணம் தெரியுமா? என்ன புராணம்?
சொல்லுங்க.
பெரிய புராணம் பேரு.
பெரிய புராணம். ஆமா.
பெரிய புராணம் பேரு. இந்த பெரிய புராணத்தை எழுதி யார் தெரியுமா? சேக்கிழார் பெருமான். சேக்கிழார் பெருமான் தான் எழுதியார். அது மூன்றாவது எழுதுறார். அது வேணாம். அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல அதிகம் நாயன்மார்கள் நிறைந்த பகுதி அப்படி சொல்லணும். அதிகமா அதிகமான நாயன்மார்கள் நிறைந்த பகுதி தான் உங்க தொண்டை நாடு. இந்த தொண்டை நாட்டுகள் அப்படின்னா ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்த பகுதி அப்படின்னா ஆன்றோர்கள் ஆக சிறந்த அறிவாளிகள் நிறைந்த பகுதி அப்படின்னா ஏன் இப்ப சேர நாட்டுல அறிவாளி இல்லையா? ஏன் சோழ நாட்டுல அறிவாளி இல்லையா? ஏன் பாண்டிய நாட்டுல இல்லையா? அந்த சோழ நாட்டில இருந்து பிரிக்கப்பட்டதுதான் தொண்டை நாடு. அறிவாளி இல்லையா அப்படின்னா ஆக நிறைய மிகச்சிறந்த அறிவாளிகள் எல்லாம் ஏன் இவ்வளவு ஏன் சுத்துற, அங்கே ஏன் அங்க இங்க அங்க சுத்தி இங்கே சுத்தி? இந்த உலகத்துல மூன்று மதம் இருக்குல்ல, என்னென்ன மதம்? கிறிஸ்தவ மதம், இந்து மதம், இஸ்லாமிய மதம். இந்த ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு நூல் இருக்கு.
சரி,
இந்த இந்து மதத்துக்கு என்ன நூல் தெரியுமாமா?
சொல்லுங்க.
என்னது?
பகவத்கீதையை சொல்லுங்க.
பகவத்கீதை. இந்த இஸ்லாமிய மதத்துக்கு என்ன நூல் தெரியுமாமா?
ஆமா. குரான் அப்படின்னு சொல்லுவாங்க,
குரானை சொல்றோம். அதே இந்த கிறிஸ்தவருக்கு எதை சொல்றோம் தெரியுமா?
பைபிள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிறத நிறைவு அப்படிங்கிறத நிறைவுபடுத்தக்கூடிய ஒரு நூல் நான் எதை சொல்றது? எதை தெரியுமா சொல்லுவோம்?
ம்.
எதை சொல்லுவோம்?
சொல்லுங்க
அதான் உலக பொதுமறை என்று சொல்லக்கூடிய திருக்குறளை சொல்லுவோம். இப்ப திருக்குறளை ஒன்னே முக்கால் அடியில ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள், நூத்தி பத்தி நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரம். அப்பேற்பட்ட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை வகுத்து கொடுத்தது யாரு அப்படின்னு தெரியுமா? யாரு?
சொல்லுங்க.
சென்னா போதர்னு ஒரு பேரு, பொய்யில் புலவர்னு பேர், பொய்யிலே புலவரா, பொய்யிலே புலவர் திருவள்ளுவர்.
சரி.
வள்ளுவர் பெருந்தகை பிறந்த நாடு எது அப்படின்னா அப்பேற்பட்ட சோழவள நாட்டிலே தொண்டை நாட்டிலே. இவ்வளவு அப்ப மண்ணால் ஆனது எதை சொல்றோம்?
மண்ணால் வந்தது மகாபாரதம், ராமாயணம்.
பெண்ணால் ஆனது ராமாயணம் சொல்றோம். இந்த ராமாயணத்துல ராமாயணம் சொன்னாலே எந்த ராமாயணத்தை தெரியுமா சொல்லுவோம்?
சொல்லுங்க.
எந்த ராமாயணம்?
பல ராமாயணங்கள் இருக்கு இல்லையா?
ராமாயணத்துல பல ராமாயணம் இருக்கு.
ம்.
ஆனா எந்த ராமாயணத்தை தான் சிறப்பா சொல்றோம்? கம்ப ராமாயணத்தை சொல்றோம். ஏன் கம்ப ராமாயணத்தை சொல்றோம்?
ம்.
ஏன்? கம்பன் வீட்டு கட்டுத்தரையும் கவிவாடுங்கிறாங்க. கம்பன் வீட்டு கட்டுத்தரையும் கவிவாடுனா கம்பன் வீட்டு கட்டுத்தரையா கவிவாடுச்சு கிடையாது இல்ல. கம்பன் வீட்டு கட்டுத்தரை வேலை வாங்கக்கூடிய வேலையாளி பெண்ணாகப்பட்ட கவிவாடினா அப்ப எந்த அளவுக்கு அவருடைய கவியினுடைய புலமை இருந்திருக்கு, அவருடைய தமிழ் புலமை இருந்திருக்கு. இப்ப கம்ப ராமாயணத்தை தான் சொல்றோம் பாருங்க. எழுதுனவன் ஏட்ட கிழிச்சா படிச்சவன் பாட்டை கொடுத்தான்னு சொல்றேன்.
ம்.
சமஸ்கிருதத்துல கொடுத்தது யார் அப்படின்னா ரச்சகன் என்று சொல்லக்கூடிய வழிப்பறி கொள்ளைக்காரன் என்ற பெயரோடு கொடுத்தான் தெரியுமா? என்ன பெயரோட கொடுத்தான்?
வால்மீகி ஆகப்பட்டவர் எழுதினாரு.
எப்படி வால்மீகின்னு ஒரு பேர் வந்துச்சு?
ஏன் தெரியாத மாதிரியே கேக்குறீங்களே?
எனக்கு தெரியும் தெரியுமா?
ம்
ஒரு ஆசிரியர் இருக்காருல்ல, ஒரு ஆசிரியர் மாணவர்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி எப்படி தெரியுமா இருக்கும்?
ம்
இன்னைக்கு பாடம் நடத்துறாரு, இன்னைக்கு பாடம் நடத்திட்டு நாளைக்கு வந்து அந்த கேள்வியை கேட்பாரு. ஏன் நம்ம நடத்துனதுல என்ன தெரிஞ்சுக்கிட்டா அந்த பையன் அப்பட்ட என்ன தெரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு இவருக்கு தெரியாம கேட்கிறாரு. என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க விஷயத்தை இவர் தெரிஞ்சுக்கிறானா அப்படிங்கிறதுக்காக கேட்கறதுதான் கேள்வி. நான் தெரியாம கேட்பானா உனக்கிட்ட?
அதாவது ராமாயணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பல ராமாயணங்கள் இருக்கு நீங்க சொன்ன மாதிரி.
சொல்லுங்க.
ஆனா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமாக தோற்றுவிக்கப்பட்டது. ஏன்னா சீதையாகப்பட்டவளை ராவணனாகப்பட்டவன் தொட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு ராமாயணத்துல சொல்லப்படும் இல்லையா? சீதையாகப்பட்டவளை முடியை பிடித்து கூந்தலை பிடித்து இழுத்து கொண்டு போனா அப்படின்னு சொல்லி ஒரு ராமாயணத்துல சொல்லப்படும். ஆனா உண்மையான விஷயம் என்ன? ராவணன் தொட்டானா? கிடையாது. அவன் தொட்டிருந்தானா அன்னைக்கு அழிஞ்சிருப்பான் இல்லையா? ஏன்னா பொய்யால உருவாக்கப்பட்டதான புராணங்கள் எல்லாம் சும்மா நம்மளா உருவாக்கிறதானே. ஏன்னா சீதையாகப்பட்டவளை தொட்டு தூக்கிக்கிட்டு போனா ராவணன் ஆகப்பட்டவன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. கூந்தலை பிடிச்சு இழுத்துக்கிட்டு போனான் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதே சமயம் என்ன, ராவணனாகப்பட்டவன் தொடாமலே இருந்தவன் யார சீதையாகப்பட்டவளை தொட்டிருந்தானா அன்னைக்கு அவனுக்கு இறப்பு இறப்பாகப்பட்டது உண்டாயிருக்கும். ஆக இந்த புராணங்களை எடுத்துக்கிட்டோம்னாலே ஒவ்வொரு விதத்திலையும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கும் சாமி. நீங்க இப்ப என்ன கருத்து சொல்ல வர்றீங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வால்மீகி அப்படின்னாலே புட்டினால உருவாக்கப்பட்டவர் தானே. வால்மீகி அப்படின்னா புட்டினால உருவாக்கப்பட்டவர். இதை தவிர்த்து வேற எதுவும் இருக்கா அப்படின்றத நான் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ம் சொல்லுங்க.
நான் முதல்ல சொல்லிட்டேன், ரட்சகன் தான் அவனுக்கு பேர், வழிப்பறி கொள்ளைக்காரன். அவனுக்கு வழிப்பறி கொள்ளைக்காரன் தான் அவனுக்கு எப்படி வால்மீகின்னு பேர் வந்தது?
ஆமா. ம் சொல்லுங்க.
எப்படி யார் நடந்துச்சுன்னு தெரியுமா?
ம்
சொல்ல பேசுறீங்க. புராணங்கள் அப்படின்னா பொய் அப்படின்னா, ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு சான்று இருக்கு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு சான்று இருக்கு.
ம்
அப்படின்னா ராமன் ராமன் பிறந்தது அயோத்திங்கிறோம். அயோத்தி எங்க இருக்கு? அயோத்திங்கிறது என்ன மாநிலம் தெரியுமா? மகாராஷ்டிரா மாநிலம். ஆனா சீதையை இந்த இடத்துல கண்டேன் கண்டேன் தேவியை அப்படின்னு ஆஞ்சநேய பெருமான் வந்து ராமன் சொன்னனால அந்த ஊருக்கு பேரு கண்ட தேவி அப்படின்னு ஒரு சான்று சொல்றாங்க, அப்படின்னு ஒரு சான்று இருக்கு. இப்ப நான் எதுக்கு இந்த ராமாயணத்தை சொல்றேன் அப்படின்னா, எதற்கு நான் யாக சிறந்த அறிவாளி தொண்டை நாட்டுல இருக்கான்னு சொல்லக்கூடிய அந்த கம்பராகப்பட்ட ஒரு பிறந்ததுதான் அந்த தொண்டை நாட்டுல தான். எத்தனையோ ராமாயணம் இருக்கு. ஏன்னா ராவணேஸ்வரன் பெண்ணை தொட்டா அப்படின்னா வேற பெண்ணை தொட்டா அப்படின்னா கட்டின மனைவியை தவிர தொட்டா அப்படின்னா அழிஞ்சு போயிருவேன், வாங்கின சாபம் அந்த மாதிரி. அப்ப என்ன செய்யற அப்படின்னா, எத்தனையோ ராமாயணம் இருக்கிறது, எத்தனையோ ராமாயணம் இருந்தாலும் கம்ப ராமாயணத்தை மிக சிறப்பாக பேசப்படுகிறது. ஏன்னா அவருடைய கவித்தன்மை அந்த மாதிரி, கவியுடைய புலமை அந்த மாதிரி இருக்கு. அதான் எழுதுறவன் ஏட்ட கிழிச்சான் படிச்சவன் பாட்டை கொடுத்தாங்கிறான். எழுதுறவன் ஏட்ட கிழிச்சானா எழுதுறவன் யாரு? சமஸ்கிருதம் கொடுத்தது வால்மீகி என்ற பெயரோடு. தமிழ்ல மொழியாக்கம் செய்த ரெண்டு பேர் யார் தெரியுமா?
முதல்ல ஒட்டக்கூத்தரு, முதல்ல ஏழு காண்டம் கொடுத்தார். பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தர காண்டங்கிற ஏழு காண்டம். ஆனா அது ஏழை உத்தர காண்டத்தை தவிர்த்து கொடுத்தவர் தான் கொடுத்ததுதான் யாரையும் கம்பராக்கப்பட்டது ஆறு காண்டம். அதனாலதான் கம்ப ராமாயணத்துக்கு பெருமை. ஏன்னா இந்த நூலாக்கப்பட்டது மக்களுக்கு போய் சேரணும், மக்களுக்கு போய் சேர்ந்தா நல்ல கருத்தோடு சேரணும், மூல கருத்துங்கிறது ஒண்ணு இருக்கணும். தவறான எண்ணத்துல போய் சேர்ந்துச்சுன்னா மக்களும் அதே நடைமுறை கொண்டு வந்துருவாங்க. அப்படிங்கிறதுக்காக தான் பர்ணகசாலையோடு பெயர்த்து எடுத்துச்சு போன ராவணேஸ்வரி சீதை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இப்ப பாருங்க, அப்பேற்பட்ட கவி நயம். இப்ப எத்தனையோ பேர் வெட்டப்பட்ட தலையை ஒட்ட வைக்கிறதுக்காக கவி வர்றாரு. யாரு? ஒட்டக்கூத்தரு. அவருக்கு கவி சக்கரவர்த்தின்னு பேர் இல்ல, கம்பருக்கு தான் கவி சக்கரவர்த்தின்னு பேர். ஏன்னா அவருடைய கவி நயம் அந்த மாதிரி, அவருடைய தமிழ் புலமை அந்த மாதிரி. சீதையை சிறை எடுத்துட்டு போயிட்டான் ராவணேஸ்வரன். அப்ப முதல் முதல்ல ராமாயணத்தில் தூது சென்றவன் யார் அப்படின்னா அங்கவன், அங்கதன். தேடி போனது ஆஞ்சநேய பெருமான்னு சொல்றாங்க. அவர் போயிட்டாரு, அங்கதனால கண்டுபிடிக்க முடியல. ஆஞ்சநேய பெருமான் போறாரு. ஏன்? ராமனுடைய மனம் கலங்கி ரொம்ப மனசு நொந்து போயிட்டாருங்கிறதுக்காக தேடி போறாரு. எங்க? இலங்கைக்கு போயிட்டு சீதாதேவியை பார்த்துறாரு. எங்க? அசோகவனத்துல இருக்காங்க, பார்த்துறாரு ஆஞ்சநேய பெருமான். பார்த்துட்டு தன்னுடைய வரவை எண்ணி காத்திருப்பார் அப்படிங்கிறக்காக ராமனுடைய ராமனுக்காக என்ன செய்தார் தெரியுமா? வந்தே உடனே வந்த உடனே மத்த ராமாயணத்துல எழுதியிருக்காங்க, சீதையை பார்த்தேன் அசோகவனத்தில், ராவணேஸ்வரனை பார்த்தேன் அசோகவனத்தில் இருக்கிறார் அப்படி இப்படின்னு சுத்தி முத்தி போட்டிருப்பாங்க. ஆனா கம்ப ராமாயணத்துல மட்டும்தான் முதல்ல எடுத்த உடனே கண்டேன் சீதையை அப்படிங்கிற ஒரு செய்தியாகப்பட்டது இருக்கும். இப்படி முதல்ல கண்டேன்ங்கிற ஒரு செய்தியை கொடுத்தவர் யார் அப்படின்னா அவர் தான் யாரு? கம்பராகப்பட்டவர். ஆக சிறந்த ஒரு அறிவாளி, கவித்தன்மையிலே கவியிலே மிக சிறந்த புலமையானவர். அதனாலதான் அப்பேற்பட்ட கவி சக்கரவர்த்தி கம்பனாகப்பட்டவன் பிறந்தது எது அப்படின்னா உங்க சோழவள நாட்டிலிருந்து ஆதுண்டை சக்கரவர்த்திக்காக பிரித்து கொடுக்கப்பட்ட தொண்டை நாடு. இந்த தொண்டை நாட்டுல பிறந்தவர் கம்பர். மிகச்சிறந்த அறிவாளிகளாகப்பட்ட பேச போனா இன்னும் நிறைய பேர் அறிவாளிகளாக சொல்லலாம். அப்ப ராமாயணத்திற்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது.
உம்
மகாபாரதம், மகாபாரதத்தை எழுதியது யாரு?
வேதவியாசர் சொல்ல விநாயகர் பகவான் எழுதினார்.
எந்த மொழியில?
ஏன் எந்த மொழியிலன்னு தெரியாத?
இந்த தெரியாதான் ஒரியாதான கேட்டா சொல்லு.
இருங்க, ஒரு விஷயத்த கேக்குறீங்க. வேதவியாசர் சொல்ல விநாயகர் பெருமான் எழுதிட்டாரு, முடிஞ்சா? எதுக்கு இந்த வளவலன்ற பேச்சு?
வளவள நான் பேச இல்லம்மா. நான் வள இங்க வளவலன்னு பேசினா வாய்க்கு கேடு. வருஷம் ஒரு புள்ள வந்தா புள்ளைக்கும் கேடு ஆத்தாளுக்கும் கேடு அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நான் வளவலன்னு பேச மாட்டேன். நான் சுருங்க
ஏன்னா நீங்களே பெண்ண பெண் உருவமாக மாறி குழந்தையை பெற்றவர் தானே.
நான் நான் சுருங்க சொல்லி பெருங்கு வழங்க வைக்கணும். அதான் ஒரு அறிவாளிக்கு அழகு. சும்மா போ பூரா கதையும் அப்படியே பேச நீங்க கேட்டதுக்காக அந்த கதையை நான் இப்ப சொல்ல வந்தேன்.
சரி.
அப்ப வேதவியாசர் சொல்ல விநாயகர் பெருமான் எழுதுறாரு எந்த மொழியில அப்படின்னா சமஸ்கிருதத்துல. எங்க உட்கார்ந்து எழுதாங்க தெரியுமா?
ம்
மேருமலை. மேருமலை எங்க இருக்கு? இமயமலை பக்கத்துல. அப்ப எழுதுறாரு. அப்ப தமிழ்ல மொழியாக்கம் செய்திருப்பாங்கல்ல, யார் தமிழ்ல மொழியாக்கம் செய்தது?
என்ன அப்படி பாதி ஒண்ணு நிக்கிறீங்களே? என்ன ஒரு விஷயத்த சொன்னா அதை முழுமையா சொல்லி முடிச்சிடணும். இந்த வள வளன்னு அடுத்த ஒரு ஆள் விட்டு பேச ஒரு ஆள் விட்டு பேச இது மக்களிடத்துல போய் சேராது.
அப்புறம் மறுபடியும் வர மறுபடியும் வள வள நான் பேசுறேன்னா
சரிங்களா? பேசுங்க. ஒரு விஷயத்த சொல்லுங்க. வேதவியாசர் சொல்ல விநாயகர் பெருமான் எழுதிட்டாரு, அது சொல்லி முடிச்சிட்டோம்ல, அப்புறம் என்ன நீங்க சொல்லுங்க.
சொல்லி சொல்லி முடிச்சுட்டு நான் மறுபடியும் கேட்டேமா?
என்ன கேக்குறீங்க? நீங்க கேக்குறதுக்குலாம் நான் பதில் சொல்றதுக்கு தான் வந்திருக்கேன். பெரிய நம்ம தெரியாத விஷயத்த கேக்குறீங்க.
சரி அப்ப நீ சரி அப்ப நீ என்னதான் பேச,
சொல்லுங்க, விஷயத்துக்கு வாங்க. சும்மா அதே இடத்துலயே நின்னுக்கு இருந்தா என்ன அர்த்தம்?
நான் அதை விட்டு தாண்டி வந்துட்டேமா, நீ தாம்மா சொல்லணும்.
அதுதான் நான் சொல்லிட்டேனே, வேதவியாசர் சொல்ல விநாயகர் பெருமான் எழுதி முடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டேனே.
வேதவியா சொல்ல விநாயகர் எழுதினாலுங்க சமஸ்கிருதத்துல, தமிழ்ல மொழியாக செஞ்சதை யாருன்னு கேட்டிருக்கேன், அதை சொல்லு.
சரி சரி சொல்லுங்க. ஏன் சொல்ல தெரியாத உங்களுக்கு? வாய் இல்லையா?
சொல்லுங்க சொல்லுங்கன்னா நான் தாம்மா சொல்லிக்கிட்டு இருக்கேன் வந்ததுல இருந்து எல்லாத்தையும்.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? இல்ல என்ன விஷயத்த சொன்னீங்க?
இவ்வளவு நேரம் நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன் எல்லாத்தையும்.
என்னது பேசுனீங்க?
என்ன விஜய் என் காதை பொத்திக்கிட்டு நீ அந்த நேரம்?
என்னங்க பேசுனீங்க?
சரி என்ன கேட்கணும்னு ஆசைப்படுற கேளு.
பாவம் இல்ல, இதை கேட்கறதுனா ஆயிரம் விஷயம் கேட்கலாம். சரிங்களா? யாரும் தெரிந்தவரும் கிடையாது, தெரியாதவரும் கிடையாது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உள்ளகளவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலைவாணியாகப்பட்டவளே உங்களுடைய தாயாகப்பட்டவளே கற்றுக்கொண்டிருக்காங்க.
யாருக்கிட்ட?
ஹயக்ரீவன்ட்ட உம் இருங்க.
ஹயக்கிரிவருங்கிறதுக்கு எத்தனை அறிவு தெரியுமா?
அது அப்பேற்பட்ட கலைவாணியாகப்பட்டவளே கற்றுக்கொண்டிருக்க. அப்படி இருக்கிறப்ப நீங்க என்ன, நான் என்ன? ஒரு விஷயத்தை பேச வந்தா அதை முழுமையா பேசி முடிச்சிடணும்.
கற்றது கைமண் கல்லாத உலகளவு உற்ற களமந்த ஓதினால் மெத்தவர் வந்தேன் குறவனது எருமம் தங்கையால் என் சார்ந்தாங்க. கற்றது கைமண் அளவு தானே, கல்லாதது உலக அளவு அப்படின்னா இப்ப நான் இதை எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, கற்றது கைமண் அளவுனா அப்ப கற்கக்கூடிய விஷயம் ஒரு மனிதனாகப்பட்டவன் எப்பொழுது தன்னை மாணவனாக கருதுகிறானோ நினைக்கிறானோ அப்பொழுதே அவன் ஆக சிறந்த அறிவாளி ஆகிறான். நான் எல்லாம் தெரிஞ்சுட்டேன்னு ஒருத்தன் நினைக்கிறான் பத்தியா, அப்பொழுதே அவன் முட்டாள முட்டாளாயிரம். வேத விசார சொல்ல விநாயகர் பெருமான் எழுதுகிறார் சமஸ்கிருதத்தை தமிழ்ல மொழியாக்கம் செய்த ஸ்ரீவில்லிபுத்தூரர். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு என்ன சிறப்பு தெரியுமா?
உம்
ஆண்டாளுடைய கோபுரம் சிறப்பு. ஏன் அப்படின்னா எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிறத நிரூ நிரூபித்தது அங்கேதான். எந்த ஒரு சிற்பமுமே கிடையாது. அதனாலதான் ஸ்ரீவில்லிபுத்தூருடைய ஆண்டாளுடைய கோபுரத்தை தமிழகத்துடைய முத்திரை சின்னமாக வைத்திருக்கிறார்கள். இதை யார் தெரியுமா முதல்ல வைக்க சொன்னது? முதல் குடியரசுத் தலைவர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் தான் சொல்றாரு, முதல் முதல்ல இதை வைக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு ஆலயம் இருந்துச்சு தெரியுமா? அது எங்க தெரியுமா? அதான் திருக்கானப்பேர் என்று சொல்லக்கூடிய காளையார் கோவில்ல இருக்கு. சோமேஸ்வரர், சுந்தரேஸ்வரர், சொர்ணேஸ்வரர், சொர்ண காளீஸ்வரர்னு மூன்று சிவலிங்கம் உள்ள ஒரு ஆலயம் இது அப்படின்னா அது காளையார் கோவில். அங்க ஒரே ஒரு ஒரே ஒரு நிலை மட்டும் மாறுபட்டு இருக்கிறது. என்ன அப்படின்னா மகாலட்சுமியுடைய சிற்ப நுழைவாயில இருக்கும். அதனால மகாலட்சுமி என்பது வைணவத்தை குறிக்கும். அதனால அந்த என்ன அந்த கோபுரத்தை தமிழகத்தினுடைய முத்திரை சின்னமாக வைக்கவில்லை
சரி,
அப்படின்னு இருக்கு. இப்ப தமிழ்ல மொழியாக்கம் செய்தது யார் அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் மொழியாக்கம் செய்தார்.
சரிங்க சாமி.
என்னம்மா இல்லைங்கிறீங்களா?
இல்லைன்னு சொல்ல முடியுமா?
கற்றது கைமண்ணால தான் சொன்னீங்க. வெள்ளை களி கொடுத்து வெள்ளை படி போட்டு வெள்ளை கமலத்தை விட்டு இருப்பார். வெள்ளை அரியாசனத்தோடு நீ சரியாசனம் வைத்த தாய் அப்படின்றாங்க. அப்படின்னா அதான் கல்விக்கு அதிபதி யாரு அப்படின்னா என் தாய் சரஸ்வதி. அப்பேற்பட்டவரை கைக்கிரியிடம் இந்த ஐந்தறிவு கொண்டதான் ஜீவன். அதுகிட்ட வந்து கல்வியை கத்துக்கிட்டு இருக்கார். ஏன் எனக்கு ஆசான் யாரு? நான்கறிவு கொண்ட கோட்டை கோ கோட்டானாகப்பட்டது நான்கறிவு தான் அது. அதுகிட்ட தான் நான் கல்வியை கத்துக்கிட்டேன். அப்ப பாருங்க, கல்வியை இந்த உலகத்துல கல்விங்கிறது மிக மிக அவசியம் அப்படிங்கிறது உண்மை, அப்படித்தானே?
ஆமா சாமி.
கல்வின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு மேன்மையான நிலையை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறாங்க. கல்வியை கற்கணுமா? எப்படி கற்கணுமா? கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தகங்கிறாங்க. அப்படின்னா என்னன்னு தெரியுமாமா? நீ மூளை கருத்தாக கல்வியை கற்க வேண்டும் ஐயா அப்படிங்கிறாங்க.
சொல்லுங்க சாமி.
நீ கல்வியை கற்பது மிகப்பெரிய விஷயம் இல்லை. நீ கல்வியை கற்ற அப்படின்னா எப்படி கற்கணுமா?
ம்.
கசடர கற்கணும். கற்க கசடர, கசடரனா என்ன? பிழை இல்லாமல் கல்வியை கற்க வேண்டும். நீ பிழை இல்லாமல் கல்வியை கற்பது மிகப்பெரிய விஷயம் அல்ல. பிழை இல்லாமல் கற்ற கல்வியை பிறருக்கு உதவும்படி எடுத்துரைக்க வேண்டும் அப்படிங்கிறார் வள்ளுவர் பிறந்தக்கப்ப. கல்விங்கிறது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சு
அருமையான ஒரு விஷயம். ஏன்னா கல்வி அப்படின்றது மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு இடத்துல எந்த இடத்துல கல்வியை கற்றுக்கிறது தவறு இல்லை, எந்த இடத்துல பேசணும் எந்த இடத்துல பேசக்கூடாது அப்படின்ற ஒரு பக்குவம் இருக்கு. எல்லா இடத்துலயும் பேசிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்னடா இவன் வந்ததுல இருந்து பேசிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு நினைப்பாங்க. அதே சமயம் பேசாமலே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்னப்பா இது எதுவுமே பேசாம இருக்குது அப்படின்னுவாங்க. ஏன்னா எந்த இடத்துல பேசணும் அப்படின்ற பக்குவம் இருக்கு, வரமுறை இருக்கு. இருக்கட்டும், அந்த கல்வியை பற்றி எல்லாம் தெரிந்தார் போல பேசுனீங்க. யாரு இந்த கல்வியை பற்றி எல்லாம் தெரிந்தார் போல பேசுனீங்க. இப்ப புராணங்களை ஆரம்பத்துல சொன்னீங்க. புராணங்களை வந்து ஒவ்வொரு புராணங்களும் ஒவ்வொரு விதமாக இருக்கு. இப்ப சிவ சிவனுக்குரிய புராணம் பெரிய புராணம், விஷ்ணுக்குரிய புராணம், இந்த மாதிரி பல விஷயங்கள் சொன்னீங்க. இப்ப உங்களுக்கே ஒரு புராணம் இருக்கு. என்ன புராணம்? நாரதர் புராணம் சொல்லிட்டீங்க இல்லையா?
நான் சொல்லிட்டேன்.
இந்த நாரதர் புராணத்துல எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு சாமி? இந்த நாரதர் புராணத்துல எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு? அப்புறம் நீங்க கையில வச்சிருக்கீங்க இல்லையா இந்த கட்டை ஆகப்பட்டதா? இது என்ன கையில என்ன வச்சிருக்கீங்க?
கரெக்டா தான்
கட்டை. இந்த கட்டையினுடைய பிறப்பு என்ன?
நினைச்சேன்.
என்ன நினைச்சீங்க?
ஒண்ணும் இல்லை, பேசுங்க, நீங்க பேசுங்க.
தவறா இதை எடுத்துக்கிட கூடாது. ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கு இல்லையா? ஏன்னா எல்லா இடங்கள்லயும் எல்லா விதத்தையும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு இடங்கள்ல மட்டும்தான் சொல்ல முடியும். எல்லா இடத்துலயும் எல்லாத்தையும் சொல்ல முடியுமா? இப்ப நீங்க கையில வச்சிருக்கீங்க அந்த கட்டையினுடைய பிறப்பு என்ன? இப்ப நாரதர் நாரதரா வந்துட்டா போதுமா? கிடையாது. இந்த நாரதர் புராணத்துல எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு?
சொல்லுங்க.